Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்கு, காதல் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால நீங்க டைரக்டா உங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும், உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தேடி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி தினமாக அமைந்துள்ளதுங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் பக்ரீத் பண்டிகை தினமாக அமைந்துள்ளதால் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் எனது உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளப்பூர்வமான மனப்பூர்வமான பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் புதன் பகவான் ராசியிலேயே இருக்கிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு. கூட வந்து சுக்கிரன் மற்றும் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இன்றைய தினம் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இரண்டு குடையவன் பதினொன்று குடையவன் எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. செவ்வாயும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ளனர். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு செழிப்பான ஒரு நாள் சொல்லலாங்க. எந்த வகையில உங்களுக்கு செழிப்பு கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில வந்து சேருங்க. பெரிய தன லாபம் பெறக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்குங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். எனவே அது இன்றைய தினம் உங்களுக்கு மிகுந்த ஆனந்தத்தை உற்சாகத்தை கொண்டு வந்து தரும். ஏன்னா பணம் கைக்கு வரும்போது பல்வேறு பிரச்சனைகள் சால்வ் ஆகிவிடும். அந்த மாதிரி நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுவதற்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு காரணியாக அமையுங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உற்சாகம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் நிம்மதி பெருகும்னு சொல்லலாங்க. ஏராளமான பண வரவுகள் பெருகக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் நிறைய விஷயங்களை செய்ய முடியும். உங்களுக்கு சக்தி நிரம்பி காணப்படுவீங்க. அந்த கூடுதல் சக்தியின் காரணமாக எந்த வேலையை செய்தாலும் சரி நீங்க வழக்கத்தை விட பாதி நேரத்துல முடிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக துரிதமாக உங்க வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு நல்ல எனர்ஜியான ஒரு நாள்னு சொல்லலாம். அந்த எனர்ஜி காரணமாக தான் உங்களுக்கு வேலைகள் வந்து சுலபமாக முடியும். இன்றைய தினம் புதுவிதமான ஐடியாக்களும் உங்க மனதில் நிறைய உதயமாகுங்க. அந்த ஐடியாக்கள் மூலமாக உங்களுக்கு காரியங்களை சிறப்பாக முடிக்க முடியும். மாணவர்களுக்கு இன்றைய தினம் உயர்கல்வி எப்படி படிக்கலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது மேற்படிப்புக்கான சிந்தனைகள் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நண்பர்கள் வழியில உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டுங்க.
அனைவருக்குமே வந்து நமது மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்குமே நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கிறதுனால நண்பர்களிடம் நீங்கள் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு நெருக்கமான குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களது உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ யார் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற எல்லா விஷயமும் இன்னைக்கு உங்களுக்கு அக்கு வேறு ஆணு வேறா புரியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நெருக்கமானவர்கள் கூட இருக்கக்கூடிய புரிதல் இன்னைக்கு வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல உங்க ஃபியூச்சர் எப்படி இருக்கணுங்கிறதுக்காக நீங்க நீங்க சில முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு எடுப்பீங்க. எனவே வியாபார ரீதியாக அந்த எதிர்காலம் குறித்த சில முக்கியமான முடிவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு எடுக்கிறதுல நிர்பந்தங்கள் ஏற்படலாம். அது உங்களுக்கு சிறப்பாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பணிபுரியக்கூடிய இடத்துல சில மாற்றமான சூழல் அமையுங்க. அந்த மாற்றமான சூழல்களை நீங்க ஏற்றுக்கொள்வது உங்களுக்கான நிதானத்தை பொறுத்ததுங்க. நீங்க நிதானமாக யோசித்து எந்தெந்த மாற்றங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குங்கிறத நீங்க யோசித்து அந்த மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இருந்தாலும் இன்னைக்கு நீங்க நிதானமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. நிதானம் பிரதானமான ஒரு தேவையாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். முதலாளிகள் இந்த தினம் உங்களது வியாபார ரீதியாக முதலீடுகள் செய்யும் போது கணிசமான லாபத்தை நீங்கள் பெற முடியும். இருந்தாலும் முதலீடுகள் செய்யும் போது எந்த விதமான முதலீடுகள் செய்றீங்கிற நல்ல ஒரு புரிதல் வேறுங்க நண்பர்களே. அப்போதான் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க முடியும். இன்றைய தினம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நிறைய முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் காதல் வாழ்க்கையில் இருக்கீங்களோ உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் நல்ல ஒரு ரொமான்டிக் உணர்வுகளை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணை அல்லது உங்க காதலரின் இனிமையான பக்கத்தை இன்றைய தினம் நீங்கள் காண முடியும். எனவே உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ரொமான்ஸுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளுங்க. ரொம்ப நீண்ட கால அடிப்படையில உங்க காதல் உணர்வு வலுப்பெறக்கூடிய நல்ல தருணத்தை நீங்க உணர முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பெண்களுடைய ஆரோக்கியம் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் மனக்கவலைகள் ஏற்படலாங்க. ஆனாலும் அது சரியாகிவிடும். இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப காலமாக நீண்ட காலமாக நீங்க வந்து ஒர்க் பண்ணி உங்களுக்கு என்னென்ன லாபம் கிடைக்குமோ அந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ல நீங்க ஈடுபடுவது நல்லது. எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் நிறைய உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதனால நீண்ட கால அடிப்படையில் பணம் தரக்கூடிய சில முக்கியமான வேலைகளை நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி வேலைகள் கிடைச்சா தாராளமாக ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். ஓய்வு நேரத்துல நீங்க தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு செயல்படக்கூடாது. உங்களுக்கான ஓய்வு நேரத்தை சரியான முறையில் திட்டமிட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் இன்னும் உங்களுக்கு அழகாக மாறுங்க. திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது வாழ்க்கை துணையின் இனிமையான இன்னொரு பக்கத்தை நீங்கள் காண முடியும். மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய வகையில நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்க வாழ்க்கை துணையை பற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அவர் கூட அதிகமான நேரத்தை நீங்க செலவிடணும். ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பண வரவுகள் கைக்கு கிடைக்கும். ஏராளமான பண வரவுகள் கையில இருக்கும்போது நீங்க சேமிப்பு குறித்த முயற்சியில் ஈடுபடுங்கள். உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக அமையுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் உங்கள் மனதில் அதிகமாகக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அதனால மேற்படிப்பு நீங்கள் ஆசைப்பட்டபடி படிக்க முடியும். அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எதிர்நோக்கி நீங்கள் பிளான்கள் நிறைய செய்யலாம். மனதில் புதிய விதமான ஐடியாக்கள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மேல்நிலை கல்வி குறித்த ஐடியாக்கள் உங்களுக்கு சிறப்பான வகையில் சிந்தனைகள் மேம்படக்கூடிய வகையில் வந்து சேரக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், அண்டை வீட்டார் முதற்கொண்டு அனைவரையும் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகம், அலுவலக பணிகள் எல்லாத்தையும் எல்லா இடத்துலையுமே வந்து நீங்க நெருக்கமானவர்களை பற்றி புரிந்து கொள்வீங்க. உங்க நண்பர்கள் மூலமாக நிறைய ஆதாயம் கிடைக்கும். எனவே நண்பர்களை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க எதிர்காலத்திற்காக வியாபார ரீதியாக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கும் இன்னைக்கு சில மாற்றமான சூழ்நிலை அமையுங்க. எந்த விதமான செயல்பாடுகளிலும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகள் வரும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.